காலையிலே டியூட்டிக்கு போகிறதுக்கு வந்தாச்சு 7 மணிக்கு. ஒரு டீ கூட குடிக்கல.
سوي كفرات، شوف نفرات، لا يقعد كذي كمبيوتر سماعه اغنية، زبط يلا شغل يلا، ولا كنسل اقامه ودي بلاد. ها
நம்மளோட ஓனர் வந்தாச்சு. ஹாத முதி.
Hi, how are you?
நம்ம ஒரு நாள் கொஞ்சம் வெயிட் பண்ணி உட்காந்துட்டோம் அப்படின்னா அதுவே இவங்களுக்கு வந்து ஒரு பழக்கமாயிடும். 5:15க்கு நம்ம போனோம்னு வச்சுக்கோங்களேன், பீஃப் கறியும் அது கூட பராட்டாவும்.
நீங்க ஒரேடியா அனுப்புறதுக்கு
இல்லை, ஒரு வாசம் ஒரு வாசம். Hey hello guys, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து ரொம்ப நாள் கழிச்சு டியூட்டி காலை டியூட்டியாக மாறிட்டு நல்லா 7 மணிக்கெலாம் கிளம்பி போகிறேன். நல்லா செம்ம சூப்பரான பனி பயங்கரமாக இருக்குது. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்மளோட ரொட்டீன் என்னென்னு தான் பார்க்க போகிறீங்க. நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. உங்களோட சப்போர்ட் வந்து எனக்கு கொடுத்ததுக்கு. மேலும் மேலும் உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ நான் காலையில் கிளம்பி ஒரு டீ கூட குடிக்காமல் வழக்கம் போல் கடைக்கு தான், கடைக்கு போயிட்டு ஏதாச்சும் சாப்பிட்றணும். உடனே பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டே ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளால் தாக்க பிடிக்க முடியாது. காலையிலே டியூட்டிக்கு போகிறதுக்கு வந்தாச்சு 7 மணிக்கு. ஒரு டீ கூட குடிக்கல, அதாவது போட்டு குடிக்க நேரம் இல்லை. 7 மணிக்கு செம்ம கூலிங்காக இருக்குது கிளைமேட்டு. ரொம்ப நாள் கழித்து காலை டியூட்டி பயங்கரமாக இருக்குது. ஒரு வண்டிக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். வண்டி எப்போ வருதோ வண்டியில் ஏறி நம்ம கடைக்கு போயிட்டு தான் சாப்பிட்றது, டீ குடிக்கிறது எதாக இருந்தாலும். வண்டி வந்துட்டு நமக்கு வண்டி வந்து போச்சு. கடைக்கு வந்தாச்சு ஃபைனலா. ஹலோ பாஸ்,
دق علي يا ولد.
شلونك؟
هلا، شو اخبارك؟
الحمد لله طيب.
ليش تاخير؟
اليوم؟
ايه
شو كم ساعة دقيقة؟ ها ربع ساعة دقيقة.
مشكلة
بس مشكلة، مو أنا مشكلة. கடையை திறந்துட்டு வரீங்க.
3 hours later.
காலையில் கடைக்கு வந்தேன். கடைக்கு வந்துட்டு போய் சாப்பிட்டுட்டு இப்போ மணி 2:30 மணி ஆகிட்டு. கடையில் கொஞ்சம் வேலை இருந்துச்சு. இந்த கடை வேலையெல்லாம் நான் முடிச்சிட்டேன் அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இப்போ ஆக்சுவலாக இங்கே வந்து ஒரு ஷார்ட்ஸ் எடிட் பண்ணி அதை வந்து அப்லோடு போட்டிருக்கேன்.
ஸோ அது போயிட்டுருக்கு. இங்கே என்னடா ஒரு பேப்பர் தானே பார்க்குறீங்க. ஸோ இது வந்து நான் அடுத்தடுத்த ஷார்ட்ஸ் ஆர் வீடியோ பண்ணுறேன் அப்படின்னா முன்னாடிலாம் மைண்டில் இருக்கும். ஸோ அப்படியே பேசிட்டு போவோம். ஆனால் நம்ம யோசிக்கிற விஷயம் நம்ம வீடியோவாக பண்ணும் பொழுது வருமா அப்படின்னு கேட்டால் வராது, நிறைய மிஸ் ஆகும். ஸோ அதனால் இப்போ நம்ம ஃப்ரீ டைமில் உட்காந்துருக்கும் போது இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறோம் அப்படின்னா அதை டக் டக்குன்னு எழுதிடுறது. ஸோ எப்போதுமே எழுதி நம்ம இது பண்ணோம் அப்படின்னா நமக்கு அந்த அவ்வளோ சீக்கிரம் மறக்காது. நான் இப்போ ஆக்சுவலாக இப்போ ஒரு 2 ரீல்ஸ் போட்டிருந்தேன். அந்த ரீல்ஸ் வந்து ஸோ இந்த மாதிரி தான் அழகாக இப்படி எழுதி வச்சுருந்தேன். அது நான் வந்து எனக்கு மட்டும் தான் புரியும், பார்க்காதீங்க. ஸோ இந்த மாதிரி எழுதி அதில் உள்ளதை கொஞ்சம் நான் எடிட் பண்ணும் பொழுதோ இல்லை ஷூட் பண்ணும் பொழுதோ கொஞ்சம் கரெக்ஷன் இருந்தால் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தான் இப்போ ரீசெண்டாக என்னோடய வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ், வீடியோஸ் கிடையாது ஷார்ட்ஸ்லாம் நான் இந்த மாதிரி தான் போடுறேன். ஸோ இது நான் யார்கிட்டேருந்து கற்றுக்கிட்டேன் அப்படின்னா இப்போது இன்ஸ்டாவில் நிறைய கண்டென்ட் க்ரியேட்டர்ஸ், ஸோ எப்படி கண்டென்ட் வந்து க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வீடியோ போடுறாங்க. ஸோ அவங்களோட வீடியோ தான். உதாரணத்துக்கு எனக்கு ரொம்ப ஃபேவரேட்டாக அவங்க வீடியோஸ் நான் அதிகமாக ஃபாலோ பண்ணி யூஸ் பண்ணது யார் அப்படின்னா ஹரிஹர மாணிக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர். ஸோ அவரோட வீடியோஸ் வந்து நல்லாயிருக்கும். அவர் கண்டென்ட் க்ரியேஷன் பற்றின வீடியோஸ்லாம் நிறைய போடுவார். ஸோ அவரோட சேனல் நான் பார்ப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரோட டாக்ஸ், அவர் பேசுகிறது, அப்புறமா அவர் நமக்கு எப்படி புரியுமோ அந்த விதத்தில் சொல்லுவார். ஸோ அதனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வீடியோஸ் நான் பார்த்து தான் இந்த மாதிரி எழுதி இது பண்ணலாம். அதே அதர் டைம் ஒரு ஷார்ட்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஷார்ட்ஸில் என்ன சொல்ல போகிறோங்கிறத ஃப்ரண்ட்டில் சொல்லிவிடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ அதையுமே ஃபாலோ பண்ணுறேன். இப்படி போயிட்டுருக்கு. ஸோ உங்களோட சப்போர்ட் தான் என்னை வந்து இந்த அளவுக்கு வீடியோ பண்ண வைக்கிது. மெயினாக சொல்லணுன்னா இப்போ டைம் 2:30 ஆகுதா, இப்போ அப்படியே உட்காந்துட்டு இந்த வீடியோ எடுக்கிறேன். ஸோ இந்த வீடியோ எடுக்கலை அப்படின்னா நான் ஷார்ட்ஸுக்கு எடிட் பண்ணுறதுக்கு லேப்டாப் அங்கே இருக்குது. ஸோ அந்த லேப்டாப்பில் வீடியோஸ் எடிட் பண்ணேன். இப்போ ஆக்சுவலாக இப்போ எடிட் தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து வீடியோ ஸ்டார்ட் பண்ணேன். பட் ஆனால் அதை முடிக்கணும், அதை எடுக்கணும், என் மக்களுக்கு காட்டணும். அதனால் நான் இப்போ இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணேன். சாப்பிட போனேன். ஆக்சுவலாக நான் ஹோட்டலில் இங்கே சாப்பிட்லான்னு வந்தேன். பட்டு அவர் என் கடையில் உள்ளவர் சாப்பிட்டுட்டேன்னு சொல்லிட்டாரா. அப்புறம் செம பசி, போய் திடீர்னு போய் ஹோட்டலில் போய் சாப்பிட்டு வந்துட்டேன். இப்போ ஆக்சுவலாக போன வீக் வந்து சிட்டிக்கு போனேன். ஸோ அந்த வீடியோ வந்து எடிட் போயிட்டுருக்கு இதில். ஸோ நான் எடிட்டுக்கு யூஸ் பண்ணுற ஆப் என்ன அப்படின்னா கேப்கட் அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன், ஒரு தரமான அப்ளிகேஷன் எனக்கு தெரிஞ்சு. ஸோ நான் இதுக்கு முன்னாடிலாம் ப்ரீமியர் ப்ரோ தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். பட் எனக்கு அது வந்து இந்த லேப்டாப்பு வந்து தாங்க மாட்டேங்குது. அந்த தான் எக்ஸ்போர்ட் போட்டாலும் டைம் ரொம்ப எடுக்குது. பட் எனக்கு இந்த கேப்கட் அப்படி கிடையாது, ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. நல்லா எடிட் பண்ணுறதுக்கும் நல்ல ஒரு ஈஸியாக இருக்குது. ஸோ இதில் அது இல்லாமல் நிறையா கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை பற்றின டுட்டோரியல் எல்லாம் யூடியூப்பில் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இல்லை எனக்கு டுட்டோரியல் நீங்கள் சொல்லுங்கள் ப்ரோ சொன்னாலும் கூட நான் சொல்லித்தரேன். வேணும்னா கமெண்ட்டில் கேளுங்க.
سوى كفرات، شوف نفرات، لا يقعد كذي كمبيوتر سماعه اغنية، زبط يلا شغل يلا، ولا كنسل اقامه ودي بلاد. ها دير بالك، ها دير بالك، تعال شوية.
يلا خلاص.
ஆக்சுவலாக என்ன சொன்னார் அப்படின்னா, ஏன் உட்காந்துருக்க லேப்டாப்பில் இப்போ இது எல்லாத்தையும் அடுக்கிற வேலை எல்லாத்தையும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு போகிறாரு. ஸோ நம்ம கடைக்கு பக்கத்து கடையில் உள்ளவர் தான். இப்போ வந்து இந்த எடிட் பண்ணிட்டு இன்றைக்கி ஈவினிங் வந்து ஒரு சின்ன வேலை இருக்குது. என் கூட வீடியோலலாம் பார்த்துருப்பீங்க. ஸோ என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் இங்கே வந்து kuwait ஃப்ரெண்டானவர். அவர் இன்றைக்கி ஊருக்கு போகிறாரு. அவர் இருப்பார், நான் எங்கே போகிறதா இருந்தாலும் அவர் கூட போவேன் வீடியோ எடுக்கிறதுக்கு. இப்போ வந்து அவர் ஊருக்கு போகிறார் 1 மந்த் லீவுக்கு. ஸோ அதனால் அவர் ரொம்ப மிஸ் பண்ணுவேன். ஸோ எங்கேயும் வெளியே போக முடியாது அவர் கூட. நம்ம தனியாக போகிறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். கம்பெனிக்கு அவர் இருந்தார். ஸோ எங்கே வேணாலும் போயிட்டு வந்துடுவோம், ஜாலியாக இருந்துச்சு. ஸோ இப்போ அவர் ஊருக்கு போகிறாரு. இப்போ நான் ஒரு மாதம் கழித்து வந்துடுவார். அவரை ஏற்றி விட்றதுக்கு போகலான்னு இருந்தேன். பட் ஆனால் ஏர்போர்ட்டுக்குள்ளார வேறு ஒரு சின்ன ப்ராப்ளம், அதனால் என்னால் போக முடியாத ஒரு சுச்சுவேஷன். நான் வந்து இப்போ ஈவினிங் டியூட்டி முடிச்சுட்டு அவரை போயிட்டு அவருக்கு வந்து சலாம் கொடுத்துட்டு, ஸோ அவரை நல்லபடியாக போயிட்டு வாங்கன்னு சொல்லிவிட்டு போயிட்டு வேணால் நைட்டு அவர் கூட வேணால் சாப்பிட்டுட்டு நம்ம ரூமுக்கு போகலான்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். இது வரையிலையுமே நான் மதிய சாப்பாடு சாப்பிடல. அண்ணன் வேறு உமரா செய்திருக்காங்க, அதனால் மதிய சாப்பாடு வந்து நானும் சமைக்கல. இங்கே கடையில் சாப்பிடலான்னு வந்தேன், பட்டு பசி இல்லை. மதிய சாப்பாடை நான் இனிமேல் ரூமுக்கு போயிட்டு ஒரு 6 மணிக்கு சாப்பிட்டுக்கலாம். இப்படி தான் என் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. எனக்குன்னு கிடையாதுங்க, இந்த வீடியோ பார்க்குற வெளிநாட்டில் இருக்கிற எல்லாருக்கும் கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். என் வீடியோ பார்க்காம வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கோம். ஸோ இதுதான் வெளிநாட்டு வாழ்க்கைங்கிறது. எனக்கு அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக அமைஞ்சிட்டு ஒரு கடையில் வேலை. ஸோ இதிலே நிறையா வேலையில் இருக்காங்க. ஒரு ஒரு வீடியோலையும் வேலையை பற்றி சொன்னால் நல்லா இருக்காது. ஸோ அது அவங்க அவங்க சொல்லும் போது தெரியும். ஸோ நான் கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் வீட்டு டிரைவர் அவங்கள மீட் பண்ணி எப்படி இருக்கும் வேலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாயாலே சொல்ல வைக்கிறேன். அப்புறம் ஒருத்தவங்க ஒருத்தவங்களும் வேலை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வீடியோவில் வந்து சொல்லுவாங்க. பார்ப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இப்போது ஒரு ஷார்ட்ஸ் அப்லோட் ஆகிருக்கு, அதை போய் டைட்டில்லாம் கொடுத்து போஸ்ட் பண்ணிவிட்டு வரேன். இப்போ நமக்கு டியூட்டி முடிஞ்சு கிளம்பியாச்சு. நம்மளோட ஓனர் வந்தாச்சு, ஹாத முதி.
Hi, how are you?
So இப்போ கிளம்ப வேண்டியது தான். டைம் 5 ஆகிட்டு. போயிட்டு தான் நம்ம சாப்பிட்ணும். சாப்பிட்டுட்டு எங்கே சாப்பிட்றது, சமைச்சு தான் சாப்பிட்ணும். அப்படின்னா ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ணும். என்ன செய்ய போகிறேன்னு தெரியல. ஸோ நான் ரூமுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஹலோ, பாய் பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். ஓகே, நம்ம வந்து கிளம்பிட்டோம். கரெக்டாக 5 மணிக்கெலாம் டியூட்டி முடிஞ்சிடணும். 4:45 தான் ஆகுது. இருந்தாலும் நான் போய் வண்டிக்கு முன்னாடி நிற்கிறது நல்லது. ஏன்னா சில டைம் வண்டி சீக்கிரம் வந்துடுது, நம்மளை விட்டுட்டு போயிடுறாங்க, நம்ம நடந்து போகிற மாதிரி ஆகிடுது. அதனால் பிஃபோராக போய் நின்றுடலாம் நம்மளோட லொக்கேஷனில்.
நம்ம ஒரு நாள் கொஞ்சம் வெயிட் பண்ணி உட்காந்துட்டோம் அப்படின்னா அதுவே இவங்களுக்கு வந்து ஒரு பழக்கமாயிடும். 5:15க்கு நம்ம போனோம்னு வச்சுக்கோங்களேன், 5:15க்கு போறீங்களா அப்போ நாளைக்கு 5:15க்கே போ அப்படிம்பாங்க. ஸோ அதனால் இங்கே வேலை செய்கிறவங்க அதையும் பார்த்துக்கோங்க. டைம்னா டைம் கரெக்டாக வெளியாகிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. சில பேர் அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க 1-2 தடவை. சில டைம் அதை வந்து இது பண்ணுவாங்க, நீ 6 மணிக்கு போறீங்களா அப்போ 6 மணிக்கே போயிடு அப்படின்ட்டு. நான் வண்டியை மிஸ் பண்ணாலும் நான் நடந்து போயிடுவேன். உட்காந்து 6 மணிக்கு ஒரு வண்டி வரும், அதில் போக மாட்டேன். ஏன்னா ஒரு நாள் நம்ம 6 மணிக்கு உட்காந்து காட்டிட்டோம் அப்படின்னா அடுத்த நாளும் அதே மாதிரி 6 மணிக்கு உட்காந்து தான் போகணும். அவ்வளோதான். இப்போ இங்கே வந்து நின்றுட்டேன் அப்படின்னா இன்னொரு 1/4 மணி நேரம் இல்லை ஒரு 10 நிமிஷத்தில் வண்டி வந்துடும். ஸோ ஏறி நம்ம ரூமுக்கு போக வேண்டியதுதான். இங்கேருந்து சூப்பராக இருக்கும். கரெக்டாக அப்படியே சன்செட் ஆப்போசிட்டில் ஃபுல்லாக பாலைவனம், அது அப்படியே சன்செட் ஆகும். நிறையா வண்டிலாம் போகும். அதை அப்படியே பார்த்துக்கிட்டே நின்றுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா டைம் சீக்கிரமாக ஓடிடும். அதுதான் என்னோடய காம்ப்ளெக்ஸ். இதுதான் அந்த மெயின் ரோடு. இந்த ரோட்லேருந்து நம்ம நேராக போனோம். அந்த ரோடு எங்கே போய் ஜாயிண்ட் ஆகணும்னா 6ஆம் நம்பரில் போய் ஜாயிண்ட் ஆகணும். எல்லாருக்கும் தெரியும் 6ஆம் நம்பர் ரோடு அங்கே தான் போகும். இந்த ஆப்போசிட்லலாம் லைட் எரியுது பாருங்களேன். அதெல்லாம் தான் இப்போ குளிர்காலத்தில் டென்ட்டு போட்டு எல்லோரும் குளிரை என்ஜாய் பண்ணுற இடம் அதுதான். இது இங்கே ஸ்டார்டிங்கில் கொஞ்சமாக இருக்குது. இன்னும் இந்த ரோட்டில் உள்ளே போக போக எக்கச்சக்கமாக இருக்குது. எல்லோரும் அந்த மாதிரி தான் இங்கே வந்து குளிரை என்ஜாய் பண்ணுவாங்க. என்னோட டியூட்டி டைமும் ஒரு ஒரு நாளும் மாறுங்க. திடீர்னு வந்து காலையில் 8 மணி, 8 மணியில் சாயந்தரம் 5 மணி, சில நேரத்தில் சாயந்தரம் 5 டு நைட்டு 2 மணி இருக்கும். இப்போ 2 பேர் இருக்கனால இந்த மாதிரி ப்ராப்ளம். இப்போ 3 பேர் இருந்தாங்க அப்படின்னா 3 டியூட்டியாக மாறும். காலையில் 8 டு சாயந்தரம் 4, 4 டு நைட்டு 12 ஒரு ஆள், நைட்டு 12லேருந்து காலைல 8 மணி வரைக்கும் ஒரு ஆள், அப்படி தான் இருக்கும். இதில் வந்து நம்மளை மாற்றி மாற்றி போடுவாங்க. இப்படி தான் போயிட்டுருக்கோம். ஆனால் இப்போ 2 பேர் இருக்கனால எனக்கு இந்த டியூட்டி. அதுவும் இல்லாமல் வெள்ளிக்கிழமெலாம் சொல்லவே வேணாம். வெள்ளிக்கிழமை எனக்கு லீவ் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. சப்போஸ் நான் லீவ் எடுக்காமல் வேற ஒருத்தர் இன்னொன்று ஒருத்தர் இருக்கார், அவர் லீவ் எடுத்தாருன்னா மதியானம் தொழுவிட்டு ஒரு 12:30 மணிக்கு போகுவேன். போனேன்னா நைட்டு 2 மணி 2:30 மணிக்கு தான் நான் ரிட்டர்ன் வருவேன். அது கூட எனக்கு பெரிய பிரச்சனையே தெரில. திரும்ப வந்துட்டு காலையில் 8 மணிக்கு டியூட்டி போகணும். அதுதான் ஒரு தொல்லையாக இருக்கும். அப்படியே போயிட்டே இருக்குது. இப்போ வண்டி வரணும். செம்ம டயர்டாக இருக்குது, என்னன்னு தெரில. ஒரு வேளை சாப்பிடாதனால இருக்கலாம். ஊர்லலாம் இருக்கும்போது டயத்துக்கு சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து எந்த நேரம் சாப்பிட்றேன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. பசிக்கிற நேரம் சாப்பிட்டுட்டு போகணுமா இருக்குது. ஸோ வண்டி வந்துடும், இல்லைன்னா ரொம்ப பசிக்குது ஏதாச்சும் வாங்கி சாப்பிட்டுட்டு வந்துடுவேன். ஸோ வண்டிக்காக வெயிட்டிங். நான் வண்டி ஏறி போயிட்டு ரூமுக்கு போயிட்டு ஏதாச்சும் சாப்பிட்டுட்டு என் ஃப்ரெண்டை வேற ஏற்றி விட போகிறேன். போய் ஏற்றி விட்டுட்டு ஏற்றி விட போகும்போது நான் வீடியோவில் வரேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வழியாக வண்டியை விட்டு இறங்கி ரூமுக்கு போயிட்டு சாப்பிட வந்தாச்சு ஹோட்டலுக்கு. இந்த ஊருக்கு போகிறவர் இங்கே தான் இருக்காரு. சரி, நான் வீடியோவில் முன்னாடியே சொல்லிட்டேன் நீங்கள் ஊருக்கு போகிறீங்கன்ட்டு.
அப்படியா?
சென்னையில் இருந்தீங்க வீடியோ பார்த்தீங்கன்னா இவர் சென்னை அம்பத்தூரில் தான் இருப்பார். போய் பாருங்க அவரை.
பாருங்க.
நைட்டு கிளம்புறாரு. சாப்பிட நானும் சாப்பிடவே இல்லை, மதிய சாப்பாடு சாப்பிட்லான்ட்டு ஒரு ஹோட்டலுக்கு வந்திருக்கேன். இங்கே பாருங்க மெனுவை, பயங்கரமாக இருக்குது மெனுலாம். இந்த ஹோட்டல் எங்கே இருக்குன்னா ஜஹரா சென்ட்ரல்லு. இந்த சந்து எல்லாருக்கும் தெரியுங்க, ஓஜின் ஹோட்டல் சந்து. ஸோ இதில் தான் இருக்குது. என்னென்னவோ டிஷ்லாம் இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்களாம், வேறு லெவலில் இருக்குது. இப்போ வந்து நாங்கள் வந்து பரோட்டாவும் பீஃப் கறி சாப்பிட போகிறோம் சொல்லியிருக்கு. நீங்கள் இந்த பக்கம் இருந்தீங்கன்னா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். நான் ஒரு தடவை இங்கே தான் நெய் சோறு சாப்பிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்பேன், சூப்பராக இருந்துச்சு. இங்கே பிரியாணி, இறாலு, நண்டு, இன்னொன்று என்னென்ன சொன்னாங்களப்பா, பாயா பாயா என்னென்னவோ இருக்குப்பா. இந்த சைடு வந்தீங்கன்னா இங்கே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். பீஃபு பரோட்டா வந்துட்டு ஆவி பறக்க பீஃபு கறியும் அது கூட பரோட்டாவும் செம சூடாக இருக்கு. ஸோ ஐயோ பீஃப்
பீஃப் ரொம்ப சாஃப்டாக இருக்கு.
பீஃப் நல்லா சாஃப்டாக இருக்கு. பீஃபோட ரா டேஸ்ட்டு தெரியுது, நல்லா இருக்கு.
சொல்லுங்க.
இதில் கருவேப்பிலெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிருக்காங்க, பயங்கரமாக இருக்கு, வேற லெவலு.
கருவேப்பிலலாம்
இந்த ட்ரை பண்ணி பாருங்க. அதுவும் அந்த பரோட்டாக்கு பீஃபு சொல்லவே வேணாம், அல்டிமேட்டாக இருக்கும். அந்த அல்டி அப்படியே இருக்கு. நான் போயிட்டு சாப்பிட்டுட்டு வரேன். வந்தீங்கன்னா இந்த இதெல்லாம் இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இந்த ஷாப்பில் தான் சூப்பராக சாப்பிட்டாச்சு. நல்லா உரப்பாக கேட்டேன்னு சொல்லிட்டு நல்லா உரப்பாக போட்டு கொடுத்தாங்க. செமையாக இருந்துச்சுங்க, வேற லெவலு. நல்லா பீஃப் இது எப்படி சொல்கிறது, பஞ்சு மாதிரி டேஸ்ட், அப்படியே ரா டேஸ்ட்டில் செம்மையாக இருந்துச்சு. ஸோ சாப்பிட்டேன். இவர் வந்து காரு வருது. ஸோ ஊருக்கு கிளம்பிட்டார். இனிமேல் ஒரு வருஷம் கழிச்சு தான் இவரை பார்க்க முடியும்.
ஒரு வருஷம் இல்லைங்க, ஒரு மாசத்துல வந்துடுவேன்.
சரி, ஒரு மாதம்
நீங்கள் ஒரேடியாக அனுப்புறதுக்கு பிளான் பண்ணுறீங்க.
இல்லை, ஒரு மாதம், ஒரு மாதம் தான், ஒரு வருஷம் சொல்கிறேன்.
ஒரு மாதத்துக்கு வந்துடுவேன் நான்.
சரி, ஓகே
பாப்பா அதுக்கப்புறமா வீடியோ பண்ணுவோம், நிறைய பண்ணுவோம்.
ஓகே. இப்போ நான் வந்து இவரை ஏற்றி விட்டுட்டு கிளம்ப வேண்டியதான். போயிட்டு சமைக்கிற வேலைலாம் இருக்குதா, அது போய் பார்ப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். Bye bye, see you.